Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி வெள்ளி முதல் முதல் வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் கேசரி பண்ணலான் இருக்கேன். அது இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கே சாமிக்கு வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் டக்குன்னு கேசரி பண்ண முடியுங்கிறதுனால இன்றைக்கி நான் முதல் வெள்ளிக்கிழமைக்கு கேசரி பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுபடட்டும். இப்போது முந்திரி பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து உலர்த்த வச்சு தேய்ச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா புசுன்னு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தனி கிண்ணத்துக்கு எடுத்து மாற்றிடலாம். இப்போது முந்திரி திராட்சை வறுபட் வறுத்தோம்ல, அதே நெய்யில் வந்து ரவா சேர்த்துக்கலாம். ரவை வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ரவா பார்த்திங்கன்னா வந்து நம்மளாம் கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌனுக்கு வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ எடுத்து அதை ஒரு தனி தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் அதே கப்புக்கு வந்து எந்த கப்பில் வந்து ரவா எடுத்தனோ அதே கப்பை வச்சு நாலு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா எப்படி சொல்ல, ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் கொல கெட்டியாக இல்லாமல் ஓரளவு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கவங்கனால நாலு கப் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் வந்து கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அது உங்களுக்கு வந்து கலருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வேணுமா நீங்கள் எவ்வளோ கிண்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இது ஒரு கொதி வரட்டும் தண்ணி. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்தா அது வந்து தெறிச்சு வந்து நம்ம மேலே தான் விழும். இப்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடலாம். ரவா வந்து எப்பயுமே தண்ணி நல்லா இழுக்குங்கிறதுனால தான் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தேன். அதோடு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து நான் சொன்ன மாதிரி ஆறுனதுக்கப்புறம் வந்து ரொம்ப கெட்டியாக ஆகிடும், சாப்பிட ஒரு மாதிரி ஹார்டான மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். எப்பயுமே வந்து சூடாக இருக்கும்போது வந்து நம்ம அவ்வளோவா சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ச சூடாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்கல்ல, ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாங்களா பாருங்கள். நான் கிண்ட கிண்ட அப்படியே கெட்டியாகிட்டே இருக்குது பாருங்கள். தண்ணி இழுத்துகிட்டே இருக்கும். ரவா வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தண்ணி நிறையா இழு இழுக்கும். அதோடு வந்து ஸ்டவ்வை எதுக்காக சிம்மில் வச்சுக்க சொன்னேன்னா பார்த்திங்கன்னா வந்து இந்த பபிள்ஸ் வந்து விடுது பாருங்கள், அது தெரிச்சு வந்து கையில் விழுகும். அதனால தான் வந்து எப்போயுமே ரவா போட்டதுக்கு போடும்போதே வந்து ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாகுது பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுனேன் பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இப்போது நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து சிம்லேயே தான் இருக்குது. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்து கிண்டி விடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். எதுக்காக சர்க்கரை வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறேன்னா பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் வந்து கொதி விட்டதுக்கப்புறம் வந்து ரவாவை சேர்த்தோன்னு கெட்டியாயிடுச்சுல. இப்போ வந்து சர்க்கரை சேர்த்தோன்னு லைட்டாக இல இலகுன மாதிரி ஆகும் பாருங்கள். இதுக்காக தான் வந்து சுகர் லாஸ்ட்டாக சேர்க்குறது. இது ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா வந்து ஹார்டாகாமல் அப்படியே இதை அப்படியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும் நான் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு. நல்லா கெட்டியாகிற ஸ்டேஜ் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம உடனே சாப்பிட மாட்டோம் எப்பயுமே. பார்த்திங்கன்னா வந்து இப்போ இன்றைக்கி நான் வந்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்கு இதை செஞ்சு இப்போ சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க போகிறேன். நெய் நெய்வேத்தியம் வைக்கிறதுனா பார்த்திங்கன்னா இப்போ இதை வச்சுட்டு நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் தீபாரணை காட்டி அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம் எல்லோரும். வந்து இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். சுவாமிக்கு இப்போ தான் நான் போய் விளக்கேற்ற போகிறேன். பார்த்திங்கன்னா வந்து இன்னும் விளக்கேற்றி நான் சொன்ன மாதிரி தீபாரணை காட்டி நெய்வேத்தியம் பண்ணி பண்ணுறதுக்கு லேட் ஆகும்ல. அப்போ சாப்பிடும்போது இது பதம் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ குழந்தைங்களுக்குலாம் வீட்டில் பர்த்டே இல்லை கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா வந்து டக்குன்னு நம்ம அவங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இவ்வளோ சுட சுடலாம் சாப்பிட மாட்டாங்க. லைட்டாக ஆற வச்சு சாப்பிடும்போது இந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு சர்வ் பண்ணிடலாம்.
இப்போது லாஸ்ட்டாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் சேர்த்து கிண்டி விட்டு ஆஃப் பண்ண கிண்டி விட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். எப்பயுமே வந்து பாயசத்துக்கோ இல்லை இந்த மாதிரி கேசரிக்கோ இல்லை எந்த ஸ்வீட் பண்ணும்போதும் லாஸ்ட்டாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து மூடி வச்சிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும் ஃபஸ்ட்டே சேர்க்கறத விட. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சுவாமி விளக்கேற்றி பூ வச்சு எல்லாம் பண்ணியாச்சு.
அகந்தையை அழித்திடும் லலிதையே போற்றி.
இப்போ நெய்வேத்தியம் காமிச்சிடலாம் சாமிக்கு.
அறிவொளியை கொடுத்திடும் சாரதையே போற்றி. அச்சங்களை அழித்திடும் அம்பிகையே போற்றி.
இப்போ நெய்வேத்தியம் காமிச்சு நீர் விளாவிடலாம்.
சகலகலாவல்லியே சரஸ்வதியே போற்றி. சாரதையே கல்வியை தருபவளே போற்றி. மங்கள ரூபிணியே மகாதேவி போற்றி. மங்கள.
ஞானானந்தம் பயம் நிருமலம் படிக்காதரம் ஆதாரம் தவ பாஸ்மகே.